வணக்கம் வள்ளுவரே. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்து அறிவதே மெய்ன்னு சொல்கிறாங்களே, அது சரிதானா வள்ளுவரே? முற்றிலும் சரியப்பனே. ஒரு பொருளையோ ஒரு நபரையோ வெளித்தோற்றத்தை வைத்து எடை போடக்கூடாது. அப்பொருளின் அல்லது அந்த நபரின் உண்மையான இயல்பை தீர ஆராய்ந்து விசாரித்து அறிவதே நல்லது. அப்படி உண்மைத்தன்மையை அறிவதே அறிவு. அதைத்தான் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு மெய் உணர்தல் அதிகாரத்தில் 355வது குறளாக எழுதி வச்சேன். தெளிவாக வழிகாட்டிட்டீங்க வள்ளுவரே. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எந்த ஒரு பொருளையும் வெளித்தோற்றத்தை வைத்து எடை போடாதே, ஆராய்ந்து நன்கு விசாரித்து முடிவு செய். அப்படி உண்மையான இயல்பை அறிவதே அறிவுன்னு எங்களுக்கு நல்லா தெளிவுபடுத்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.